காவல் நிலையம் அழைத்து செல்லப்படாமலேயே காவல் நிலையத்துக்கு அருகாமல் இருக்கக்கூடிய குளங்கள் தோப்புக்கள் ஆகிய பகுதிகளில சட்டவிரோதமாக அழைத்து வைக்கப்பட்டு காவலர்களுடைய கண்காணிப்பில் இருக்கின்ற பொழுது காவல்துறையினுடைய மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாகி அவர் உயிர் நீத்திருக்கிறார் எனவே இன்று அவருடைய தாயார் அவருடைய சகோதரர் ஆகியோரை சந்தித்து அவருடைய ஆறுதல் கூறினோம் தமிழகத்தில் அன்னியிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு சம்பவம் இந்த சம்பவம் இதுபோன்று தமிழகத்தில் அடிக்கடி காவல் நிலைய சாவுகள் தொடர்ந்து நடந்து வந்தாலும் கூட அதற்கு எதிர்ப்புகள் கடுமையாக இருந்தாலும் கூட ஆனால் ஒரு கைதிகளை ஒரு விசாரணைக்காக அது திருட்டு சம்பந்தமாகவோ அல்லது வேறு எந்த விசாரணைக்காக அழைத்து பொழுது அங்கு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே ஒருவரை கைது செய்கின்ற பொழுது என்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதை எல்லாம் கடைபிடிக்க விளைவாக இப்பொழுது சாதாரணமாக ஒரு ஏழு சவரன் நகை காணாமல் போயிட்டு என்ற ஒரு புகாருக்காக ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த சம்பவத்தை பொறுத்தப்பட்டிலும் இது அந்த அஜித்குமாரனுடைய குடும்பத்துக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பாக நான் கருதவில்லை இது தமிழக மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பாக தமிழக எட்டு கோடி தமிழ் மக்களுடைய ஏற்பட்ட ஒரு பாதிப்பாகத்தான் நாங்கள் கருதுகிறோம் அந்த அடிப்படையில் தான் என்னுடைய கண்டனத்தை ஏற்கனவே நாங்கள் வந்து பதிவு செய்திருந்தோம் அதேபோல் இன்றும் வந்து அவருடைய குடும்பத்தார் அவருடைய தாயாரையும் சகோதரியையும் சந்தித்து எங்களுடைய நாங்களுடைய கவலையை அவர்களுக்கு நாங்கள் வந்து பதிவு செய்திருக்கிறோம் இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு வந்து அந்த வழக்கை வந்து முதலில் சிபிசிடி என்று சொன்னார்கள் இப்பொழுது நேற்று இரவு வந்து ஒப்படைத்திருக்கிறார்கள் கவனிக்க வேண்டியது என்று சொன்னால் இந்த வழக்கு சிபிஐ ஒப்படைத்தாலும் கூட எந்த அளவிற்கு இந்த வழக்கு வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதிலே இந்த அரசு கவனமாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கவலையாக இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது அன்றைய மாவட்ட கலெக்டராக இருந்த பன்னீர்செல்வம் சுனில் குமார் என்ற எஸ்பி ஆகியோர் மீது வழக்குகள் கொடுத்தோம் சிபிஐ எல்லாம் விசாரணையுது ஆனால் எந்த அதிகாரிகளையுமே தண்டிக்கப்படுவதே இல்லை அவர்களுக்கு பதவியூர் தான் கொடுக்கிறார்கள் அதே போல கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்கள் முப்பது வருடங்களாக காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டாலும் கூட அந்த நேரத்துக்கு பரபரப்புக்காக அவர்கள் இடைக்கால பன்னீக்கம் செய்யப்படுகிறார்கள் இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள் ஆனால் எந்த குற்றம் செய்யக்கூடிய எந்த காவல்துறை அதிகாரிகளும் தண்டிக்கப்படுவதை அதன் காரணமாகத்தான் நாமே என்ன செய்துவிடப் போகிறது இந்த சட்டம் என்ச்சமின்மையின் காரணமாக தொடர்ந்து இந்த இது போன்ற தவறுகள் நடக்கின்றன இந்த குடும்பத்தை பொறுத்த மட்டும்தான் அவர் வந்து மிக மிக ஏழ்மையான குடும்பம் இந்த குடும்பத்தில் வந்து அவங்க வந்து சாதாரணமாக ஒரு இருபதுக்கு பதினைந்து கூட அவருடைய வீடு இல்லை அவர்கள் வந்து வந்து நகையை திருடி கொண்டார் என்று சொல்வதற்கெல்லாம் வந்து நம்பும்படியாக இல்லை சாதாரண ஏழ்மை குடும்பம் இப்படி கூட நாங்கள் அவங்க இடத்துல குடும்பத்தில் கேட்டோம் உங்களுக்கு ஏதாவது நிதி தேவைப்படுவதும் எங்களுக்கு நிதி எல்லாம் தரத்துல எதுவுமே கேட்க நீதிதான் தேவை என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள் ஒப்படைத்தாலும் சரி ஆனால் இந்த வழக்கை வந்து முறையாக வந்து இதுல எந்த விதமான திருத்தங்களும் இல்லாமல் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டால்தான் எதிர்காலத்துல தமிழ்நாட்டில் இது போன்ற வந்து காவல்துறை நிறைய சாவுகள் அத்துமீறல்கள் நடைபெறாமல் இருக்கும் அது போக மிக முக்கியமான நிலைமை என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்த அளவு வந்து அரசு அதாவது வந்து அரசு ஒன்று இரண்டாவது வந்து நீதிமன்றம் மூன்றாவது வந்து பீரவகரசி காவல்துறை அஹ் மற்ற நிர்வாகம் இங்க வந்து அரசு அதாவது கட்சிக்காரர் மேலும் தமிழ்நாட்டிற்குரிய பல காவல் திருப்பூரம் காவல் நிலையம் அதே போல சங்கரங்கோவில் பல காவல் நிலையங்கள் தமிழ்நாட்டில் மானாமுதிரை காவல் நிலையம் என்று பல காவல் நிலையங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இது ஒரு ஜனநாயக நாடு பல சமுதாயங்கள் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு காவல் நிலையத்தில் ஒரு ஒரே ஒரே ஜாதிக்காரர் மட்டுமே சப் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் பிள் ரைட்டர் எல்லா கான்ஸ்டபிளும் இருந்தால் தாங்கள் வைத்தது தான் சட்டம் அப்படித்தான் வந்து திருப்புரம் காவல் நிலையத்தில் யாரும் சாதாரணமான ஏழை எளிய மக்கள் சாதாரண வழக்கு என்று சொன்னாலும் கூட எல்லாரும் ஒன்னு இங்க வந்து சாதிய ரீதியாக இங்க அப்படித்தான் வந்து இங்க இருக்கக்கூடிய அவர் வந்து என்ன சமுதாயம் கூட தெரியும் சார்ந்தவர் அவர்கள் சிறுபான்மையாக தான் கருதப்படுகிறார்கள் அதே போல தேவந்தர் சமுதாயம் சார்ந்தவர்கள் அதில் ஆதி சமுதாயம் ஆனால் இங்க வந்து இதுக்குள்ள சாதியும் உள்ளடங்கி இருக்கிறது என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் முதல்ல தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் சட்டத்தின்படி ஆட்சியை நடப்பது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே தென் மாவட்ட கலைவர்கள் கடந்த காலங்கள் ஏற்பட்ட பொழுதுதான் வந்து முதல்ல தென் மாவட்டங்கள் அதிகாரிகள் வந்து அதே போல காவல் நிலையங்கள் ஒரே குறிப்பிட்ட இரண்டு மூன்று முக்கியமான சாதிகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறார்கள் அதே போல இப்பொழுது நான் வைக்கக்கூடிய வேண்டுகள் எல்லா காவல் நிலையத்திலும் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சமமா வந்து பங்கிட்டு நீ ஒரு சாதி திருபுவனத்துக்கு வந்து ஒரு கிட்டே கொடுத்தா என்னாகும் அப்போ எல்லாம் ஸ்கூட்டி சேர்ந்து தப்பு அப்படி அப்படித்தான் வந்து திருப்பூரத்தில் ஏற்கனவே ஏழு வீடுகளுக்கு முன்பு இதே சமுதாயத்தை சார்ந்த நாடாளுசு சார்ந்த ஒரு இளைஞர் இங்கே வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் ஒரு எஸ்ஐயையும் கூட கொண்டு சொல்றாங்க அப்போ குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வந்து தொடர்ந்து வன்முறைகள் நடப்பதற்கெல்லாம் காரணம் வந்து இங்கே அரசியல் திரையீடு அந்த இளைஞர் கூட கொல்லப்பட்ட பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய பிரமுகர் அவருடைய வண்டியில ஏற்றிட்டு போய் ஜீகிச்சு போகிறதுக்கும் அந்த அதை வந்து இந்த காவல்துறையினுடைய அவர்களால் அடித்து கொல்லப்பட்டதை மறைப்பதற்காகவும் அவர்கள் பேரம் பேசி அவர்கள் மீது வழக்கு பதிவு இந்த சிபிஐ வந்து அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யணும் காவல்துறை அவர்கள் முதல்ல வந்து திமுக இருந்து அந்த குறிப்பிட்ட நபரை வந்து திமுக கட்சியில் நீக்கணும் எதுக்காக வந்து காவல் அதாவது வந்து இது வந்து முழுக்க முழுக்க சட்ட ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம் காவல்துறையினர் ஒருவரை வந்து கைது செய்து கூட்டு போகிறார்கள் அவருடைய அத்துமீறுகிறார்கள் அப்படி எல்லாம் தப்பு இருந்தால் அவங்க தானே பொறுப்பெடுத்து காணும் ஏன் இந்த பகுதியினுடைய திமுக சேர்ந்தவர் தான் அவருடைய சொந்தக்காரில் வந்து அந்த அந்த பாடி ஏற்றிட்டு வந்து சிகிச்சை போகிறேன்னு நினைக்கிறாங்க

அதுக்கு யார் பஞ்சாயத்து வராங்கன்னா அந்த மாவட்ட மந்திரி அமைச்சராக கூடியவர் பஞ்சாயத்து வராங்க இப்படி வந்து கட்சியும் கட்சியே வந்து காவல் நிலையத்தை உன்னுடைய வேலை எடுத்துக்கிறாங்க எந்த தவறு செஞ்சாலும் அந்த தவறை பாதுகாக்கிறதுக்கு அந்த கா அந்த தவறு செய்யக்கூடியவர்களை பாதுகாக்கிறதுக்கு யார் போகிறாங்கன்னா கட்சியினுடைய முக்கியமான பிரமுகர்கள் போகிறார்கள் சட்டமன்ற உறுப்பினர் போகிறாங்க அமைச்சர்கள் போகிறாங்க இந்த அளவுக்கு வந்து காவல்துறையே வந்து முழு கட்டுப்பாட்டில் கட்சி வைத்திருக்கின்ற பொழுது இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கை எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும் எனவே இதில் கொஞ்சம் குண குணமாற்றம் நிச்சயமாக நடைபெறும் நினைக்கிறோம் இல்லை என்று சொன்னால் அதற்கு உண்டான விளைவுகளை இந்த அரசு வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இது போன்ற சூழ்நிலை தான் நிலவு அதிமுக வந்தாலும் சரி திமுக வந்தாலும் சரி மாறி மாறி ஆட்சிக்கு வர கட்சிகள் அந்த ஆட்சி நடத்த எடுத்தால் எந்த கட்சிகளுமே மாறி மாறி இது போன்ற சம்பவங்கள் நடந்து வருது இந்த முழுமையாக தீர்க்கிறதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும் நீங்கள் அதாவது வந்து முதல்ல ரெண்டு கட்சியுமே தங்களுடைய பார்வைகளை மாற்றுக்கணும் ஆட்சிக்கு வருகின்ற வரையிலும் எதிர்கட்சி மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு முழுமைய காவல்துறை அவர்களுடைய கைப்பாவையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஸ்டேஷன் வந்து நாம இன்ஸ்பெக்டரா அவன் ஒன்றிய சிலர் என்ன சொல்றாங்க அதுக்கு தான் கேள்விப்படி நினைக்கிறாங்க அச்சா எஸ்பியா மாவட்ட செயலர் என்ன சொல்றாரு கேட்கணும்னு நினைக்கிறாங்க ஸோ அளவுக்கு அவர்கள் வந்து எல்லாம் மாவட்ட ஆட்சியர் உட்பட அவர்களுடைய அறிவிக்கப்படாத மாவட்ட செயலர்களாக ஒன்றிய செயலர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு தவறான பார்வை இரண்டு கட்சிகிடத்துலேயும் இருக்குது அந்த பார்வை வந்து ரெண்டு இருந்தே கொஞ்சம் போகணும் ஓகேங்களா ஸோ அந்த பார்வை மாறணும் அப்போ அந்த குடும்பத்துக்கு வந்து திமுக இருந்தால் அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க இந்த அந்த குடும்பத்தில் வந்து நிதி எதிர்பார்க்காவிட்டாலும் கூட அவங்களுடைய அந்த சகோதரருக்கு வந்து ஒரு பணி கொடுத்துருக்குறாங்க பால்வளத்துறையில் கொடுத்துருக்குறாங்க அது ஏன் வந்து பால்வளத்துறையில் கொடுக்குறத விட அது வந்து ஒரு அசோசியேட் ஆர்கனைசேஷன் ஏன் நேரடியாக வந்து அரசு வளத்துறை மாவட்ட ஆட்சியர் தான் அவருக்கு ப்ரொமோஷன்ஸு அவர் நல்லா இருக்கும் இல்லையா அதையும் வந்து அரசு கன்சிடர் பண்ணணும் அந்த குடும்பத்துக்கு குறைஞ்சது வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயாவது அரசனுடைய நிதி கொடுக்கணும் அதே போல் வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு இது தீர்வு காண்றதுக்காக வந்து ஒரு ஒரு விரிவான வந்து நீதிபதிகள் அடங்கிய குழு அதே போல அனைத்து கட்சிகள் அடங்கிய குழு ஏன் வந்து காவல் இது போன்ற வந்து அத்துமீறல் நடைபெறுகின்றன என்பது குறித்து ஒரு ஆய்வு நடத்தணும் இனிமேல் வந்து எல்லா காவல் நிலையங்களும் எந்த இடத்துலையும் ஒரு விசாரணைக்கு நடைபெற சென்றால் அது குறித்து வந்து ஒரு வெளிப்படத்தன்மை ஏற்படும் இது போல வந்து ஒரு சுத்தி சாதாரணமாக வந்து ஒரு கோயில் இருக்குது இங்க சுத்தி சுத்தி ஸ்டேஷன் கூட கூட்டிட்டு போகாம திடீர்னு தனிப்பட்ட நைட்டில் மிட் நைட்டில் வர்றது இதெல்லாம் என்னது இஸ்ரோன்னு தான் கேள்வி வெள்ளை வேனில் வருவாங்க அப்படின்னு சொல்றாரு அப்போ வந்து எப்படி வந்து ஏழை தமிழர்கள் தமிழர்களை வந்து செங்களர்கள் வந்து கடத்திட்டு போய் ஆள் ஆள் எல்லாம் பண்ணாங்களோ அது போன்ற ஒரு நிலை தமிழகத்தில் வந்து மறைமுகமாக ஒரு அரசாங்க செலவில் ஒரு அடியாள் குரு அடி ஒரு ப படம் செய்கிற மாதிரி செயல்படுற மாதிரி தெரியுது இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் எனவே விரிவான ஒரு அழகு இனிமேல் வந்து எந்த தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்காத வரையில் நடக்காத அளவுக்கு வந்து பெரிய அளவிற்கான விவாதங்கள் நடத்த கம்ப்ளீட்டாக முழுமையாக இதோடு இதுதான் லாஸ்ட் அஜித் குமாரோடு காவல் நிலைய சா இதில் எந்த விதமான சாவுகள் நடைபெறவில்லை தமிழகத்தில் என்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கு ஒரு விரிவான ஒரு ஆலோசனைகள் தேவை நடவடிக்கை என்ன நடவடிக்கை இல்லை அதாவது வந்து முதல்ல வந்து முதல்ல வந்து யாரை கைது சொன்னாலும் எதுக்காக கைது செய்கிற அழைச்சி போகிறவங்க வீட்டில் அவங்க எந்த அதிகாரி காவல் பொறுப்பாளரோ அவர்கள் எழுதி கொடுக்கணும் இந்த இந்த காரணத்திற்காக

கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்கு ஒருவரை கைது செய்கின்ற பொழுது அவர் என்ன கைது எதுக்காக கைது செய்யப்பட்டாருங்கிற எழுத்துபூர்வமாக கொடுக்கணும் அவருடைய வழக்கறிஞரை கூட வைத்து இருப்பதற்கு வந்து அனுமதி உண்டு விசாரணையின் போது வழக்கறிஞர் வச்சுக்கலாம் ஏற்கனவே புதுசா சட்டங்கிறது சில விதிகளும் சேர்க்கணும் வருது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஒருவரை கைது செய்வதற்கு முன்பாக அதை கைது செய்கின்ற பொழுது என்ன நடைமுறைகள் கைப்பிடி கடைபிடிக்க வேண்டும் சொல்றது அதை அப்படியே முழுமையா ஃபாலோ பண்ணணும் சார் நடம இந்த குற்றம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்க வேண்டும் இப்போ ஒரு தண்டனை கொடுக்குறாங்க ஓகே இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு தண்டனை இருக்கல இல்ல அதாவது இல்லை இல்லை அதாவது இந்தியா இந்த இந்தியாவை பொறுத்தளவு வந்து தண்டனைகள் வந்து ஜாதி மதம் மொழி அந்த யாருக்கும் வந்து வித்தியாசமாக கிடையாது இந்தியன் ஐபிசி எல்லோருக்கும் பொதுவானது ஆச்சுங்களா யார் திருடினாலும் அந்த திருட்டுக்கு வந்து என்ன இருக்குது அதுதான் யார் கொலை செய்தாலும் அதுக்கு உண்டான தண்டனை ஐபிசி த்ரீ ஜீரோ அதனால் வந்து செக்ஷன்ஸ் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது அதை முறையாக வந்து அமல்படுத்துறது தான் இருக்குது